ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய SPB silks தான் வந்திருக்கோம். SPB silks வந்து பட்டு சாரி செக்ஷன்ல வந்து நம்ம வந்திருக்கோம். அண்ணா ஆல்ரெடி ரெடியா இருக்காங்க நம்ம சேனலுக்கு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறதுக்காக. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் நான் பார்க்க போறோம்? டிஷ்யூல பாக்குறோம். ஓகேங்கண்ணா. அண்ணா காமிங்கண்ணா, என்ன பிரைஸுங்கண்ணா?
கீழே.
கீழே இருக்கா? பார்த்தலாங்கண்ணா. செம்ம கலருங்க. நல்ல ஒரு எல்லோ வித்து பிங்க் கலர், எல்லாமே லைட் ஷேட்ல கொடுத்துருக்காங்க.
590.
12,590 ரூபா. செம்ம. இது வந்து நம்ம ஷாப்போட புது வரவு தான். டிஷ்யூல கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த புடவை வந்து அவ்வளோ ஜொலிக்குது தங்கம் போல. சூப்பர். இதெல்லாமே pure silk mark தானேண்ணா?
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. பிளவுஸ் டிஷ்யூலேயே உங்களுக்கு வந்து ரன்னிங் பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம கலர்ல. நம்ம ஷாப்ல வந்து டைரக்டும் இருக்கு, ஆன்லைன்லும் இருக்குது. நீங்க எப்படி வேணாலுமே பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஆனா அடுத்து என்ன பார்க்க போறோம்?
இங்கே கொண்டு வந்துருங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது, ஐயோ செம்ம கலருங்கண்ணா. நல்ல ஒரு ராமர் கிரீனுங்க. ராமர் கிரீனு, நல்ல ஒரு மெஹந்தி கிரீன்ல வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்மளுக்கு pure silk mark பட்டு தான். செம்ம கியூட் கலெக்ஷன்ஸா இருக்குது பாருங்க. ஆனா இதோட பிரைஸ் பார்த்துடலாமாங்கண்ணா?
ஆ, வாங்க.
சேம் 12,890 ரூபா. இந்த ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். செம்மங்க. அண்ணாவோடதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கு ரேட்டு போக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். நீங்க ஸ்கிப் பண்ணும்போது ஒவ்வொரு சாரீ நீங்க மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இதுல ஒரு அஞ்சாறு சாரீ காமிச்சாலுமே உங்களுக்கு வந்து சாரீ எது, பல்லு எது, பிளவுஸ் எது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவா இருக்கும். ஆனா இதுதான் பல்லு போர்ஷனானா?
ஆமாங்க, இது பல்லு.
ஓகேங்கண்ணா.
இது பிளவுஸ்.
பிளவுஸ் செம்மையா இருக்குங்கண்ணா. இதுல வந்து ஒரு ஆரி ஒர்க் போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல. நிறைய பேர் அதான் லைக் பண்றாங்க இப்போ.
இப்போ ரீசெண்டாக
அதானா? ஏன்னா இப்போ வந்து அதாவது டிசைன் இருந்தாலும் கூட அதை லைக் பண்றது இல்ல. எனக்கு பிளைன் பிளவுஸா தான் வேணுங்கிறாங்க. அதனால பட்டுல மேக்சிமம் வந்து பிளைன் இருந்தா ரொம்ப பிடிக்குது எல்லாருக்குமே. செம கலர்ல நம்ம ஷாப்ல இது
சாரிக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டா இன்னும் கிராண்ட்.
கிராண்ட் இருக்கும். ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. நம்ம ஷாப்ல இது மட்டும் இல்லைங்க, நிறைய செக்ஷன்ல நிறைய புது வரவு கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. உங்களுக்கு ஏதாவது பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலுமே கண்டிப்பா உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஆனா அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம்ண்ணா. ரெட்டுன்னா யாருக்கு தான் பிடிக்காது ஏங்கண்ணா?
மெரூன்.
மெரூன் நல்லா அந்த குங்கும கலர்.
மெரூன் குங்கு, அதாவது
கரெக்ட்.
கொட்டை.
ரெட்டும் இல்லைங்க, அந்த குங்கும கலர்ல நல்ல ஒரு கோல்டன் கலர் ஜரி வந்ததுனால செம்ம அட்ராக்டிவான ஒரு கலரா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ரெட்டு.
செம்மங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, இதோட பிரைஸ் பாத்துடலாமாங்கண்ணா? இதுக்கா?
14,050.
ஓ, 14,050 ரூபாய் தான்.
50.
பியூர் சில்க் மார்க்கோட இருக்குது, முத்திரையோடய கொடுத்துருக்காங்க. நீங்க பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முத்திரையோடய கொடுத்துருவாங்கங்க. நம்ம ஷாப்ல எல்லாமே ரேட் வந்து ரீசனபிளா இருக்கும்.
Blouse plain.
பிளைன் பிளவுஸ் எதனால ரீசனபிளா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய ஓன் தறியில இருந்து வரக்கூடிய புடவைகள் அப்படிங்கறனால உங்களுக்கு வந்து நமக்கு ரீசனபிள் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. செம கலர் பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. நம்ம ஷாப்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி டைரக்டாவோ ஆன்லைன் மூலமாவோ புக்கிங் வந்து நீங்க பண்ணிக்கலாம். கோயம்புத்தூரா இருக்கீங்க அப்படின்னா டைரக்டா வந்து வச்சு பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. செம. அடுத்து பார்க்கலாமாண்ணா? ஆனா அடுத்து என்ன கலெக்ஷன்ஸ்னா இது?
Tissue jacquard.
Tissue jacquard. Okay.
Samudrika model சொல்றாங்களே, சாமுத்ரிகா மாடல்.
ஓ, சாமுந்திரிக்காவா? ஆனா நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்கேன். நிறைய போட்டிருக்கேன். ஆனா இது வந்து அந்த டிஷ்யூ மாதிரியே இருக்கிறனால.
டிஷ்யூல வரதுனால டிசைன் ஹெவியா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆனா சூப்பரா இருக்குங்கண்ணா. உள்ள leaf design இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க.
Leaf design, double leaf set செட்டாக வர மாதிரி இருக்கும்.
உள்ள வந்து உங்களுக்கு அந்த பிங்க் வந்து ரொம்ப நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பேபி பிங்க் தான் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டரோட வந்துருது பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன். ஓகேங்கண்ணா. கோல்டன் கலர் ஜரி கொடுத்துருக்காங்க.
இது பாடி கலர், முந்தி,
ஓகேங்கண்ணா.
பிளவுஸ் கான்ட்ராஸ்டா இந்த பிங்க் லேவண்டர், அதாவது லைட் பிங்க்ல டிஷ்யூ.
பிளவுஸ் செம்ம. ஓகேங்கண்ணா. டிஷ்யூல பிளவுஸ் செம்ம செம்ம கியூட்டா இருக்குது பாருங்க. ஆனா பிரைஸ் பாத்துட்டோமா?
இல்லைங்க, என்ன பார்க்கல, ரொம்ப கம்மி,
பார்க்கல. பாருங்க.
24.
உங்களுக்கு சாமுந்திரிக்கால டிஷ்யூல இப்ப டிஃப்ரெண்டா வந்திருக்கக்கூடிய புடவை 24,090 ரூபாய். pure silk mark முத்திரையோடய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்களேன். இதுல வந்து கலர்ஸ் கிடைக்குமாண்ணா?
ஒவ்வொன்று.
எல்லாமே சிங்கிள் கலர் பாருங்க.
ஆமாம், விலை ஜாஸ்தி போக போக ஒன்று தான்.
விலை ஜாஸ்தி போகும்போது அந்த சிங்கிள் கலர்
அதான் ஒவ்வொரு சேரீயும் ஒவ்வொரு டைப்.
ஒவ்வொரு டைப்.
ஆமாங்க, இந்த சேரீயில் இருக்கிற டிசைன் அதில் வராது, ஒவ்வொருக்கும் மாற்றிடுவோம்.
ஓகே, வராது. ஓகேங்கண்ணா. ஓகே ஓகே. இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சாரீ நீங்க இப்பயே புக் பண்ணிக்கோங்க.
ஒன்று தான். ஆமாங்க, ஆனால் வெவ்வேறு டிசைன் வரும்.
ஓகேங்கண்ணா. டிசைன் வரும். ஓகேங்கண்ணா.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்கங்க. அடுத்து பார்த்துடலாமாண்ணா?
ஆ, பார்க்க
அடுத்து செம்ம கியூட் கலர் பாக்குறோமே அண்ணா. இது என்னன்னா
pencil border.
Pencil border.
இதுக்கு பேர் வந்து பென்சில் பார்டர்.
அந்த ஷார்ப் பண்ணும்போது அந்த பென்சிலோட ஷேப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
பாருங்க,
செமையா இருக்குது.
கலர் காம்பினேஷன் பாருங்களேன். நல்ல லைட் ப்ளூ வித் நல்ல ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருக்குதுங்க. Super combination. ஆனா இது ரேட்டு தெரிஞ்சுக்கணும் எனக்கே ஆர்வமா இருக்குங்கண்ணா.
ரொம்ப ரொம்ப கம்மி.
பாருங்க, 40.
எல்லாமே இது வந்து ஹேண்ட்லூம், பியூர் பட்டு, பியூர் வெள்ளி ஜரிகை.
வெள்ளி ஜரி. இதுல யூஸ் பண்ணிருக்கிறது எல்லாமே வெள்ளி ஜரிங்க. பாருங்க, வாவ். பாருங்க, எல்லாமே வெள்ளி ஜரி. நல்ல ஒரு லாங் பார்டரா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பென்சில் மாடல் கலரும் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கலர். பிளவுஸ் பாத்துடலாமாங்கண்ணா? பாருங்க.
கலர் கிடைக்கும், ஆனா இந்த டிசைன் பல்லு கிடைக்காது.
கிடைக்காது. ஓகேங்கண்ணா.
கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி.
செம காம்பினேஷன் தான். பாருங்க.
இது பல்லு, இது பிளவுஸ்.
ஓகேங்கண்ணா. பல்லு அண்ட் பிளவுஸ் நல்லா இருக்குங்கண்ணா. நமக்கு பிளவுஸ் ஃபுல்லாவே ஜரி தாங்க. செம கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம SPB silks கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப்ல எத்தனை கலெக்ஷன்ஸ், எத்தனை கலர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், விதவிதமா பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க.
இப்போ நம்ம பார்த்த பியூர் பட்டுல உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கறத உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ல கொடுங்க. Wow colour.
இது வரைக்கும் வராத பல்லு, கிரீன் முந்தி, கிரீன் பல்லு, கிரீன் பிளவுஸ்.
அவ்வளோ ஜொலிக்குதுங்கண்ணா வீடியோல.
ஆமாங்க.
செம நல்ல ஒரு என்ன சொல்றது, டபுள் ஷேடுங்கண்ணா.
டபுள் ஷேடு.
அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கின் கலர் மாதிரி இருந்துச்சு. பக்கம் வர வர பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
கிரீன் கலர் யூஸ் பண்ணிருக்கிறனால நல்லா இருக்குதுங்கண்ணா.
ரேட்டு அதே ரேட்டு 18,850.
18,850 ரூபாய். செம கலரு. இதுலயும் நம்மளுக்கு வெள்ளி ஜரி தானாங்கண்ணா?
ஆ.
ஓகேங்கண்ணா.
முந்தி, பிளவுஸ்.
பிளவுஸ் பாருங்க, நம்மளுக்கு பல்லுல இந்த மாதிரியான ஒரு ஆர்ச் பேட்டர்ன் டிசைன் போட்டிருக்காங்க.
டிசைன் வரும்.
நம்மளுக்கு வந்து பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டியான டாட் டிசைன் போட்டிருக்காங்க, பாக்ஸ் மாதிரி.
ஆ,
ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளுக்கு அந்த பிளவுஸ்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெள்ளி ஜரி வந்துருது. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு அண்ணா வந்து காமிச்சாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவா இருக்கும் நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஆனா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
நான் இன்னொன்று இருக்கு.
இன்னும் இருக்கா?
ஆ ஆ வேணும்.
போது கோபி, அது போது போது. அதை ட்ரெடிஷனல் போடுங்க.
போட்டாச்சு, அதெல்லாம் போட்டாச்சு, முடிஞ்சது.
இல்ல, இது ட்ரெடிஷனல் அது
ஓகே, அடுத்து பாத்துடலாம். அடுத்த வீடியோல போட்டுடலாங்கண்ணா.
அதை அடுத்து போட்ட போடு.
ஓகே, பாய்ண்ணா.
ஒரே மாதிரி போடலாம்.
ஆமாம்.